உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செங்கோல் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். திதி காலை பத்து முப்பத்தி ஐந்து வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பிற்பகல் ரெண்டு இருபது வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் அதிகாலை பன்னிரெண்டு பத்து வரை அதிகண்டம், பின்பு இரவு ஒன்பது நாற்பத்தொம்பது வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் காலை பத்து முப்பத்தி ஐந்து வரை பத்திரை, பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.